ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்தின் முதல் நாளான இன்று சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது அதிரடியாக குறைந்துள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலையானது சவரன் ஒன்றுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கும், கிராம் ஒன்றுக்கு இருபது ரூபாய் குறைந்து ஏழாயிரத்தி நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல் எயிட்டீன் கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது சவரன் ஒன்றுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கும், கிராம் ஒன்றுக்கு பதினைந்து ரூபாய் குறைந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி மூணு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.